கிராமம் காளியம்மன் கோவில் தெருவில் ஒரு நூறு ஆண்டு பழமையான ஒரு ஆலயம் மகிஷாசுர மர்த்தினி ஆலயம் இருக்கு. இந்த ஆலயம் வந்து அந்த ஊர்ல இருக்கிற நூற்றி அறுபது குடும்பத்துக்கும், அது மட்டும் இல்லாம வெளியில இருக்கிற காமராஜர் நகருங்கிற பகுதியில் உள்ள மக்களுக்கும் ஒரே வழிபாட்டு தலமா இருக்கு. இந்த கோயில் வந்து எந்த விதமான வருமானமும் இல்லாத கோயில். இந்த கோயிலுக்கு நடத்துற அனைத்து நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள், பண்டிகைகள் எல்லாத்துக்குமே உள்ளூர்வாசிகள்கிட்ட ஒரு குறிப்பிட்ட தொகை நன்கொடையை வாங்கியும், அது மட்டும் இல்லாம வெளியூர்ல இருக்கிற நன்கொடையாளர்கள், ஆன்மீக அன்பர்கள், தொழிலதிபர்கள் இவங்க கிட்ட எல்லாம் நன்கொடை வாங்கி தான் ஆண்டு ஆண்டு காலமாக பாரம்பரியமாக நடந்துட்டு வருது. இது சித்திரை மாதம் மூன்று நாள் திருவிழா. அது மட்டும் இல்லாம விநாயகர் சதுர்த்தி, வருடப்பிறப்பு போன்ற எல்லா நிகழ்ச்சிகளும் அது நடத்திட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு கிராம மக்கள் சார்பா அறங்காவலர் குழுவா ஒரு அஞ்சு பேர் நிர்ணயம் பண்ணி அந்த அஞ்சு பேருக்கு சுமார் பத்து பதினஞ்சு வருஷமா அவங்க இந்த திருவிழாவையும் சரி, ஊர்ல நடக்கிற சுபகாரியங்கள், துக்க காரியங்கள் எல்லாத்துலயும் முன்னாடி நின்று இந்த ஊர் மக்களுக்காக அந்த பஞ்சாயத்தாருங்கிற அவங்க தான் வந்து தொடர்ந்து செயல்பட்டுட்டு வராங்க. கடந்த வருஷம் மிக சிறப்பான முறையில அரசாங்கத்திலிருந்து எந்த நிதி உதவியும் கிடைக்காத பட்சத்திலையும் வெளியிலிருந்து வசூல் செஞ்சு ஊர் மக்கள்கிட்டையும் வசூல் செஞ்சு இந்த கோயில் குடமுழுக்கு விழாவை மிக சிறப்பா நடத்தி அன்னதானம், கலை நிகழ்ச்சிகள்னு எல்லாத்தையும் பெருமையா நடத்தினதுனால ஊர் முழுக்க அந்த கோயிலை பத்தியும் இந்த பஞ்சாயத்தார் பத்தியும் நல்ல பேரும் புகழும் கிடைச்சது. இதை பொறுத்து கொள்ள முடியாத சில நபர்கள், அதே தெருவுல வசிக்கக்கூடிய ஒரு அஞ்சு பேரு, அசோக் பாபு என்கிறவர், கிருஷ்ணகுமார் என்கிறவர், ராதாகிருஷ்ணன், ராமச்சந்திரன், பாஸ்கரன் என்கிற இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, வேண்டுமென்றே இவருக்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் இந்த ஆண்டு எப்படியும் இந்த திருவிழாவை நடத்த விடக்கூடாது என்பதற்காகவும் பொய்யான அவதூறு வழக்குகளுக்காக ஒரு மனுவை வந்து ஏற்கனவே கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கு விசாரணைக்கு வந்த போயும் அறங்காவலர் குழுல உள்ள அஞ்சு பேரும் நேர்ல வந்து ஆஜராகி கணக்கு வழக்குகளை முறையா டிசிஆருங்கிற தாசில்தார் அவர்கள்ட்ட ஒப்படைச்சாச்சு. இது கரெக்டா அவங்க கேட்டப்ப சம்மன் வந்து வாங்கி முறையான விசாரணைக்கு ஒத்துழைப்பும் கொடுத்தாச்சு. மீண்டும் இதை பெரிதுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மறுபடியும் ஒரு மனுவை ரெடி பண்ணி அதுல மாவட்ட கண்காணிப்பாளர்ல இருந்து எல்லாருக்கும் அனுப்பி அதுல கட்டாய வரி வசூல் செய்யறோம், ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு ரெட்டை வரி விதிக்கிறோம், வரி விதிக்கலைன்னா வரி கொடுக்கலன்னா ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம ஏற்கனவே நடந்ததுல ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய் வரைக்கும் கையாடல் பண்ணியிருக்கதாகவும், பஞ்சாயத்தா இருக்கிற மதிவாணன், மெய்யப்பன் ரெண்டு பேரும் கோயில் பணத்தை எடுத்து அவங்க சொந்த வீடு கட்டுற வேலைக்கு செலவு பண்ணிக்கிட்டதாகவும் உண்மைக்கு புறம்பான துளி அளவு கூட உண்மை இல்லாத ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த அஞ்சு பேர் மட்டும்தான் தொடர்ந்து அந்த ஊர்ல நடக்கிற எல்லா குழப்பத்துக்கும் இந்த திருவிழாவை நடத்த விடாம செய்யறதா இருந்தாலும் சரி, உள்ளூர்ல ஏதாவது பிரச்சனையை கிளப்பி விடுறதா இருந்தாலும் சரி, கோயில் சொத்தை அபகரிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலையும் அவங்க தான் நின்று செய்யறாங்க. இதை வந்து அவங்க வந்து ஒரு நாலு பேர் கொடுத்துருக்காங்கிறதுனால ஊர் மக்களாகிய நாங்க எல்லாரும் வந்து பஞ்சாயத்தார் வரல, ஊர் மக்கள் நாங்களாவே வந்திருக்கிறோம். நாங்க என்ன சொல்ல வரோம்னா, எங்க ஊர் பஞ்சாயத்தார் மேல எங்களுக்கு எந்த விதமான குற்றச்சாட்டும் கிடையாது. அவர்கள் எந்த நிதிமுறை முறைகேடுலையும் ஈடுபடல. இந்த கோவிலுக்காக அவங்க ஆண்டாண்டு காலமா உழைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்களோட முழு ஆதரவை தருவோம். அது இல்லாம அவதூறு பரப்பி சமூக வலைதளங்கள் எல்லாம் அவங்க எங்க போனாலும் அவங்களுக்கு ஒரு அசிங்கத்தை உண்டாக்குற வகையில எல்லா இடத்துலயும் உண்டாக்கி பேரை கெட்ட பேராக்கணும்னு நினைக்கிற அவங்க மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஐயா மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் இந்த அவங்களோட மனுவை விசாரிச்சுட்டு இருக்கிற தாசில்தார் ஐயா அவர்கள்ட்டையும் வந்து கிராம மக்கள் அனைவரும் திரண்டு வந்து மனுவா கொடுத்து உடனே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி.